Guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷ ராசி அன்பர்களே, ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய குருவால் அதிக நன்மை பெறக்கூடிய ராசியாக மேஷ ராசி அமைகிறது. குறிப்பாக சொல்லணும்னா வேலையில் முன்னேற்றம், எடுக்கின்ற தொடர் தோல்விகள் போன்ற வருஷங்கள்லாம் போன வருஷங்கள்லாம் தொடர் தோல்விகள் ஏற்பட்டிருக்கும். என்னெல்லாம் முயற்சி எடுத்தீங்களோ அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியாக முடிந்திருக்கும். சே, என்னடா இது இப்படி அமைதியே நமக்கு, பேசாமல் எதையுமே செய்ய வேணாம், விட்டுடுவோம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு போயிட்டு ஒரு ஓரமாக உக்காந்துருப்பீங்க. இப்போ மீண்டும் பழையபடி எழுந்து வந்து அதே ஸ்பீடில் ஒரு ஓடக்கூடிய குதிரையாக, ரன்னிங்கில் ரேஸில் கலந்துக்கூடிய ஒரு குதிரையாக சமுதாயத்தில் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் போட்டி போட்டு வியாபாரம் செய்து ஜெயிக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் எந்த ஒரு சப்ஜெக்டை விஷயத்தை எடுத்தாலும் அது இனி உங்களுக்கு வெற்றியாகத்தான் அமையும். அப்போ வெற்றி உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் நீங்கள் யாராக இருந்தாலும், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், வியாபாரம் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், மாணவ செல்வங்களாக இருந்தாலும், படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும் வெற்றி நிச்சயம் மேஷ ராசி அன்பர்களே.